கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் John 16 அதிகாரம் 7-8 வசனங்கள். நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்துக்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பு குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து அது பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ள முன்னாடி சீஷர்களை சொல்றார், நான் போவேன்னா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், நான் போன பிறகு பரிசுத்த ஆவியான ஒரு தேற்றரவாளன் வருவார் அப்படின்னு சொல்வார். இது நம்ம இதில் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அவர் என்ன செய்வார், அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அந்த இயல்பு, அவர் எதுக்கு என்ன அவருடைய என்ன பண்றார் அப்படிங்கிறத அடுத்ததுக்கு அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவரோட 3 விஷயம் மெயினா. ஒண்ணு, பாவத்தை குறித்து. நம்ம எந்த ஒரு பாவம் செஞ்சாலுமே நம்மள்ட்ட பரிசுத்த ஆவியானவர் நடத்துறார் அப்படின்னா, ஒரு பாவம் செய்யறோம், செஞ்ச உடனே அந்த பாவம் வந்து அது சிறிய பாவமா இருக்கலாம், பெரிய பாவமா இருக்கலாம். நீ பாவம் அப்படின்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்டு திரும்பணும். அந்த பாவ உணர்வு இல்லைன்னா இது சரிதான்பா, நீங்க நன்றிடு பண்ணி முதல் உணர்வு அடையும், முதல்ல குத்து போடுவீங்க பாவம்னு. ரெண்டாவது இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, பெரிய பாவம் தான் பாவம், இது கிடையாதுன்னு அப்படியே உங்க இருதயம் வந்து மறுத்து போயிடும். இது மறுத்து போயிட்டுனா உங்களோட பரிசுத்த ஆவியானவர் இடைப்படவில்லை. நம்ம எது தெரிஞ்சு சொல்றதுன்னா, பாவத்தை குறித்த சின்ன பாவம் பெரிய பாவமோ ஒரு பாவத்தை உணர்த்துவார். அடுத்தது நீதியை குறித்து, தேவனோட நீதி, வேதத்துல தேவனோட நீதி அநேகம் கொடுத்துருக்கு. இப்படி இருக்கணும், இது செய்யணும், அடுத்த பொருளை இச்சிக்கூடாது, நிறைய நீதி கொடுத்துருக்காரு. இந்த நீதியை தேவன் நம்ம உணர்த்துவார். இது பண்ணி தப்பு, இதுதான் நீதி, இதுதான் தேவனோட நீதி அப்படின்னு உணர்த்துவார். உணர்த்தும் போது நீங்க அந்த விலகுறீங்க, அநீதியிலிருந்து விலகுறீங்க, பாவத்திலிருந்து விலகுறீங்க, துன்மார்க்கத்திலிருந்து விலகுறீங்க, நீதியான பாதையில் செல்றீங்க. கர்த்தர் உங்களை நடத்துறார். அடுத்தது நியாய தீர்ப்பு குறித்து சொல்றார். ஏன் நியாய தீர்ப்பு எல்லாம் மூன்றும் அதுல பிரதானம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இது உலக ரீதியாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது தான் நியாய தீர்ப்பு குறித்து உணர்த்துவார். இப்போ நியாய தீர்ப்பு சொல்லும்போது பரலோக ராஜ்யம் நம்ம ஒரு இருக்குது, அது வந்து நம்ம நித்திய காலத்தை எங்க கழிக்கணும், அது ஒன்று நம்ம பரிசுத்தமா தேவன் பிரியமாக அவருடைய நீதியை செஞ்சோம்னா பரலோக ராஜ்யத்துக்கும் இல்லை நித்திய நரகத்துக்கும் போகணும். இந்த உணர்த்துதல், இதை குறித்த தேவன் தெளிவாக பரிசுத்த ஆவியானவர் இடைப்படுவார். ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில பரிசுத்த ஆவியார் நடத்தப்படுவோமா இல்லையா அப்படின்னு இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம தியானி பார்ப்போம். இல்லை என்னை பரிசுத்த ஆவி நடத்த இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். ஏதாவது பாவங்கள் இருக்குமா மன்னிப்பு கேட்டு கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல் இறங்கி நம்மளை நடத்துறதுக்கு, நம்ம போக வேண்டிய பாதையை அவர் நம்ம அநேக தவறான போகும்போதும் அதை சீர்படுத்தி சரி செய்ய தேவ ஆவியானவர் நம்ம கரங்களை பிடித்து நடத்த இந்த ஒரு விஷயம் அவர் கரத்தை ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக ஒரு விஷயம் தேவன் பார்ப்போம். இந்த பூமியில சாட்சி உள்ள வாழ்க்கையும் தேவன் பிரியமாகவும் நியாய நீதி உள்ள வாழ்க்கையும் பாவத்தை விட்டு விலக வாழ்க்கையும் நியாய தீர்ப்பு வந்து பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்த வாழ்க்கை தருவார். அந்த பூமியிலும் தருவார், பரலோகத்துக்கு தேவன் ஆயத்தப்படுத்துறவங்கள அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.